அவளின் முதல் அறிமுகத்தை கண்களில் ஒளி சூடி விவரித்தாய். அவளை எங்கெல்லாம் கூட்டிச் சென்றாய் என்றும் அவள் உனக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தாள் என்பதையும் பிரியத்தின் வேரில் நின்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நீ அவளை எப்படியெல்லாம் காதலித்தாய், காதலிக்கிறாய் என என் மீதான உன் காதலை வைத்து நானே புரிந்து கொள்கிறேன். காற்று களைத்து போடும் கோலத்தின் வண்ணங்களைப் போல சில வேளைகளில் உங்கள் இருவருக்கும் இடையில் ஊடல் உண்டாகி இருக்கலாம். உனது ஏதோ ஒரு அவமானத்தை அவள் குத்தி காட்டாமல் இருந்திருக்கலாம். உனது தனிப்பட்ட தோல்வியின் கோபத்தை நீ அவள் மீது காட்டாமல் இருந்திருக்கலாம். ஊடலை பலூனாக்கி ஊதி ஊதி தூர தள்ளுவதற்கு பதில் எரிதழலாக்கி நீங்கள் இருவரும் எரியாமல் இருந்திருக்கலாம். உன்னோடு இருக்கும் பல சமயங்களில் நிரம்பி வழியும் உனது அன்பை எங்கே நிரப்புவது என்று தெரியாமல் மலைத்து மயங்கிச் சரிகிறேன். விழிக்கும் போதெல்லாம் தவறாமல் அவள் நினைவுக்கு வருகிறாள். எனக்கு தோன்றுகிறது, ஒருவேளை நான் உன்னைப் போலவே அவளுக்கும் உற்ற தோழியாக இருந்திருந்தால் உன் மீது அவள் கோபம் கொள்ளும் போது அதை குறைத்திருக்கலாம். அவளுக்கும் உனக்குமான இடைவெளியை இல்லாமல் செய்திருக்கலாம். யாரும் இல்லாமல் அவள் தனித்து அழும் நாட்களில் அவளுக்கு ஆறுதலாக இருந்திருக்கலாம். அதனால் நீங்கள் இருவரும் இன்னும் முழுமையாய் ஒருவரை ஒருவர் காதலித்திருக்கலாம். அதனால் நீ இன்னும் மகிழ்ச்சியாய் இருந்திருக்கலாம். அதனால் நீ காயங்களின் வடுக்களை தடவி பார்க்காமல் தினமும் தூங்கச் சென்றிருக்கலாம். எல்லாமும் நடந்திருந்தால் நீ மகிழ்ச்சியாக இருந்திருப்பாய். நிச்சயம் என்னை தேடி வந்திருக்க மாட்டாய். தெரியும். ஆனாலும் நீ என்னுடன் இருப்பதை விட மகிழ்ச்சியாய் இருப்பதே எனக்கு பிரதானம். அன்பே, இந்த பைத்தியக்காரத்தனத்திற்கு காதல் என பெயர் சூட்டுவதே எனக்கு உவப்பாய் இருக்கிறது.